அன்பின் தன்மை, அன்பு, பாசம் இதெல்லாம் எதன் அடிப்படையில் வந்து அது புரிந்து கொள்ளப்படுகிறது, வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்னா அதற்கான விதிமுறை இதுதான். உடலில் வலிமையானவர்கள் உடலில் வலிமை குறைந்தவர்களை குறைந்தவர்களிடம் வந்து பணிந்து போவது, அடங்கி போவது. அது கஷ்டமான விஷயம் தானே. உடம்புல வலிமையாக இருக்கிறவங்க உடல் வலிமை குறைந்தவர்களிடம், தன்னை விட எளிமையானவர்களிடம் பணிஞ்சு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆணின் பணிவு இருக்குல்ல, ஒரு ஆண் வந்து பெண்ணை விட உடலில் வலிமையானவன். அப்படி இருக்கும்போது அவன் வந்து தன்னை விட வலிமை குறைந்த பெண்ணிடம் வந்து, உடல் வலிமை குறைந்த பெண்ணிடம் வந்து அவன் பணிஞ்சு போகிறான், அடங்கி போகிறான், கட்டுப்படுறான் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த பணிவு என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி வந்து ஒரு வலிமையானவங்க வந்து தன்னை விட எளிமையானவரிடம் பணிந்து போவது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரு உடல் வலி, உடலில் ஒரு ஆணை விட பெண் வலிமை குறைந்தவள், வலிமை உடலளவில் வலிமை குறைந்த ஒரு பெண் வந்து தன்னை விட உடலளவில் வலிமை வலிமை அதிகமான ஒரு ஆணை வந்து கட்டுப்படுத்துவது, தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ளும்படி செய்வது, ஆணிடம் மதிப்பாக நடந்து கொள்வது, ஒரு ஆணை வந்து அடக்குவது, அடங்கி அவனை த ஆணை வந்து தன்னிடம் வந்து அடங்கி போக நடக்கும்படி செய்வது, அதுதான். அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். உடலளவில் வலிமை குறைந்த பெண்கள் தன்னை விட உடலளவில் வலிமை அதிகமான ஆண்களை வந்து கட்டுப்படுத்துவது, தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ளும்படி செய்வது, அடக்குவது, வழி நடத்துவது. பாருங்கள், வழி நடத்துவது இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான விஷயம். அன்புங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அன்பை வழி நடத்துகிற முறை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த வகையில் இப்போ பெண்கள்னால் அன்புன்னா என்ன, அது தடவி கொடுக்கறது. பெண்கள் திட்டுவாங்க, அடிப்பாங்க. ஒரு ஆண் ஆண்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் பெண்கள் பெரியவர்கள், இயற்கை விதி முறைப்படி பெண்கள் பெரியவர்கள், ஆண்கள் வந்து ப பெண்களின் பார்வையில் குழந்தைகள். ஆனால் பெ ஆண்கள் வந்து உடலளவில் வலிமையானவர்கள், பெண்கள் வந்து உடலளவில் ஆண்களை விட வலிமை குறைந்தவர்கள். அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து ஆண்களை வந்து உடலளவில் தன்னை விட வலிமை அதிகமான ஆண்களை திட்டுவாங்க திட்டுவாங்க, அடிப்பாங்க, கண்டிப்பாங்க, அப்புறம் வந்து அறிவுரை சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். தன்னை விட உடல் அளவில் வலிமையான ஆண்களை வந்து பெண்களை அடிக்கிறது, திட்டுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்ககிட்ட அடி வாங்குறது ஆண்களுக்கு அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் பெண்கள் வந்து ஏன் ஆண்களை வேலை வாங்குறதுல ஆர்வமாக இருக்காங்க, அதை ஏன் பெருமையாக நினைக்கிறாங்க? ஒரு ஆண் வந்து ஒரு பெண் சொல்கிறத கேட்டுட்டாக்கா அந்த பெண்ணுக்கு ஏன் சந்தோஷமாக இருக்குது? அது மாதிரி ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு பெண் சொல்கிறத கேட்கும்போது அது ஆணுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது கஷ்டமான விஷயம், அதை செஞ்சிட்டோமே அப்படிங்கிற சந்தோஷம் ரெண்டு பேத்துக்குமே வருது. ரெண்டு பேத்துக்குமே அது கஷ்டமான விஷயம். ஒரு பெண்ணுக்கும் வந்து தன்னளவில் தன்னை விட உடலளவில் வலிமையான ஒரு ஆண்களை அடக்கி ஆள்வது, கட்டுப்படுத்துவது, வழி நடத்துவது, தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ளும்படி செய்வது, அவனிடம் மதிப்பாக நடந்து கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான நடைமுறை.
அப்போ அந்த கஷ்டமான நடைமுறையை செய்யும்போது அது பெண்ணிற்கு பெருமையாக உணரப்படுகிறது, பெருமையாக தெரிகிறது. தனது அவளது அவளுக்கு அதுதான் பெருமையாக இருக்குது. அப்போ அப்படி ஒரு பெண் வந்து பெருமையாக உணரும்படி ஒரு ஆண் வந்து அதற்கு ஒத்துழைப்பாக இருக்கான். அவளை அவள் சந்தோஷப்படுற மாதிரி இவன் நடந்துக்கிறான். இல்லை அதனால இது அவனுக்கு சந்தோஷம் அப்படின்லாம் கிடையாது, அவளுடைய சந்தோஷம் இவனுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருந்தாலும், ஒரு பெ தன்னை விட வட உடலளவில் வலிமை குறைந்த ஒரு பெண்ணிடம் பணிவாக நடந்து கொள்வது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது? இயந்திர அறிவியல் உலகில் என்ன நடக்குது? உடலளவில் வலிமையானவங்க என்ன பண்ணுறாங்க? ஆண்கள் என்ன பண்ணுறாங்க? பெண்களை அடக்கி ஆள்றாங்க. அது ரொம்ப எளிதான விஷயம். ஒரு பெண்களை அடிமைப்படுத்துறதுங்கிறது எளிதான விஷயம். ஏன்னா ஆணுக்கு உடம்புல வலிமை இருக்குது, அதனால் அதை காட்டி பெண்ணை அடிமைப்படுத்துகிறான், அடக்கிறான், அடித்து ஒடுக்குறான், அவமானப்படுத்துகிறான். அது ரொம்ப எளிதான விஷயம். அப்போ அந்த எளிதான விஷயத்தை செய்கிறதுல என்ன பெருமை வேண்டிய கிடக்கு? அப்போ இந்த இயந்திர அறிவில் உள்ளவர்களை இங்கே நிலவுற உறவு முறை இருக்குதுல்ல, எளியவர்களை வலியவர்கள் அடக்கி ஆள்வது. வலியவர்கள் என்ன பண்ணுறாங்க? தன்னிடம் உள்ள வலிமையான வலிமையை வைத்துக்கொண்டு எளியவர்களை அடக்கி ஆள்வது. இதில் என்ன பெருமை வேண்டிய கிடக்கு? இங்கே உள்ள உறவு முறை அப்படி தான் இருக்கிறதுனால தான் இங்கே யாருமே யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க. பெருசாக உறவு முறையில் ஆர்வம் ஏன் வர மாட்டேங்குது? ஒரு அன்பு பாசங்கிறதுல அதை தே அதை அதை தேடி யாரும் ஏன் போக மாட்டேங்கிறாங்க? அன்பு பாசத்தின் மீது ஏன் மக்களுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னாக்கா, இங்கே உள்ள உறவு முறை என்னவாக இருக்குன்னா, உடலளவில் வலிமையானவர்கள் தன்னை விட உடலளவில் வலிமை குறைந்தவர்களை அடக்கி ஆள்கிறது, அடக்கி ஆள்கிற தன்மை கொண்டதாக இருக்கிறது. எளியவர்களை வலியவர்கள் எளியவர்களை அடக்கி ஆளுகிற தன்மை கொண்டதாக இருக்குது. ஒரு பணக்காரன் நோஞ்சானா இருக்கலாம், அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பத்து அடியாட்களை விலைக்கு வாங்கிடுவான், அதிகாரத்தை விலைக்கு வாங்கிடுவான். விலைக்கு வாங்கி அதன் மூலம் அந்த உடல் வலிமையை வச்சு எளிய எளியவர்களை உடலளவு எளிய எளியவர்களாக இருப்பாங்களா அவங்கள அச்சுறுத்துறது. அதனால் இங்கே வந்து இந்த முதலாளித்துவம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிமைத்தனம், கொத்தடிமைத்தனம், இது எல்லாமே வந்து உடலளவில் வலிமையானவர்கள் தன்னை விட உடலளவில் வலிமை குறைந்தவர்களை வந்து அடக்கி ஆள்வதும் அடிமைப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் அடக்கி ஒடுக்குவதுமாக அதன் தன்மை இருக்கிறது. இப்போ ஏன் இப்போ வந்து நான் வந்து உடலளவில் வலிமை எனக்கு நான் நோஞ்சானா இருக்கலாம், நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா நான் உடனே என்ன பண்ணுவேன், நிறைய பேரை நான் விலைக்கு வாங்கி வாங்கி என்னுடைய உடல் வலிமைங்கிறது பத்து அடியாட்களோட பலம். இப்போ அந்த காலத்தில் போர்லாம் ஏன் ஏற்பட்டது? அது உடல் வலிமையை காட்டுறது தான். உடல் வலிமை தான் பெருசு அப்படிங்கும்போது போர் வீரர்களுக்கு நல்லா பயிற்சி கொடுக்கறது, அப்புறம் போர் வீரர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தி எங்களுடைய நம்முடைய உடல் வலிமைகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது. ஒருத்தர் ரெண்டு பேர்னா அதோட உடல் வலிமை அவ்வளோதான் இருக்கும். அதே நாலு பத்து பேர் வந்தால் உடல் வலிமை அதிகமாகுதுல்ல, அப்போ அதுதான் வலிமையின் அடையாளம், அதுதான் வெற்றி வெற்றி பெறுவதற்கான வழி. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வெற்றி பெறுவதற்கு அதுதான் வழி அப்படின்னு இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்ன சொல்லுதுன்னா, எளியவர்களை அடக்கி ஆளுகிற அந்த வலிமை தான் இங்கு வீரம் அப்படின்னு சொல்லுது. அதான் சொல்கிறேன், வன்முறை தான் வீரம். வன்முறைனா என்னன்னாக்கா எளியவர்களை அடக்கி ஆள்வது, அதுதான் வன்முறை.
ரொம்ப அது வந்து வன்மையான முறை ஒரு முறையை எளியவர்களை அவமானப்படுத்துவது, அடக்குவது, அடக்கி ஒடுக்குவது, இதில் வந்து வலிமையானவர்கள் செய்கிறது. இதில் என்ன புதுமை வேண்டி கிடக்கு? இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? இதில் என்ன கஷ்டம் வேண்டி கிடக்கு? தன்னை விட இப்போ இப்போ வந்து தன்னை விட வந்து வலிமை குறைந்தவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வது, அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நடப்பது, அவர்களுக்கு அவர்களுக்கு உதவியாக இருப்பது, ஒத்துழைப்பாக இருக்கிறது, அதுதான் வந்து ரொம்ப சிரமமான ஒரு நடைமுறை. அதனால் அன்பின் தன்மை இயற்கை விதிமுறைப்படி என்னவாக இருக்கிறது அப்படின்னா, அதுவே அந்த அந்த விதிமுறையே மனித வாழ்வில் அமைதியை ஏற்படுத்திவிடும். எளியவர்களை தன்னை விட உடலில் உடலளவில் எளியவர்கள் எளியவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வது, அவர்களை புரிந்து கொள்வது, அதுதான் அன்பின் தன்மையாக இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு பையன் இருக்கிறான், ஒரு அப்பா இருக்கிறாரு. இப்போ வந்து பிறக்கும்போது எல்லோரும் குழந்தையாக தான் இருப்பாங்க. அவங்க உடலளவில் எளி எளிமையாக தான் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, அவன் வந்து பிறக்கும்போது அவன் உடலளவில் எளிமையாக தான் இருப்பான். ஆனால் அவன் வளரும்போது அப்போ வந்து ஒரு தந்தை ஒரு மகன் இருக்கான். பிறக்கும்போது அந்த ஆண் குழந்தை வலிமை குறைந்தவனாக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை அந்த ஆண் வந்து வள அப்போ அப்பா வந்து பிறக்கும்போது ஒரு ஆண் வந்து குழந்தையாக இருப்பான். அந்த அப்பாவும் அம்மாவும் உடல் அளவில் வலிமை அதிகமானவர்கள் போல் தெரியலாம். ஆனால் அதே பையன் வந்து ஒரு இருபது வருஷம் கழித்து போனால் பெற்றோர்களை விட வலிமையானவனாக மாறிவிடுவான். பெற்றோர்களை விட வலிமையானவனாக மாறிவிடுவான். அதனால் வந்து ஒரு குழந்தையாக தானே இருக்கான், இவன் வந்து வலிமை குறைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள் வந்து அவனை வந்து அடக்கி ஆளி அடிமைப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடிமைப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவன் வலிமை குறைந்தவன். பிறக்கும்போது ஒரு ஆண் குழந்தை வலிமை குறைந்தவனாக இருக்கிறான். அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள் அல்லது அம்மா அப்பா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இவன் உடலளவில் வலிமை குறைந்தவனாக இருக்கான், இவனை நம்ம அடக்கி ஒடுக்கி அவமானப்படுத்தி சின்ன வயசுலேயே அடிமைப்படுத்திடணும் அப்படின்னு நினச்சா அவனுக்கு அது பழி உணர்ச்சி தலையில் ஏறும். நம்மளை வந்து அம்மா அப்பா வந்து அடி சின்ன பையங்கிறதுனால நம்மளை வந்து அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற புரிதல் அவனுக்கு வந்துருச்சுன்னா பழி உணர்ச்சி அவன் மனசில் ஏறிடும். அப்போ அந்த பழி உணர்ச்சியோடையே அவன் வளருவான். சின்ன வயசுலேயே மதிக்க மாட்டான். அப்புறம் அவன் சின்னவனாக இருந்தால் கூட அவனுக்கு அந்த சின்ன வயசுலேயே அவன் மதிக்க மாட்டான். ஏற்று ஏற்று பேச ஆரம்பிச்சிருவான். அவமான பெற்றோர்களை ஏற்று பேச ஆரம்பிச்சிருவான். சின்ன வயசுலேயே அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்புறம் பன்னெண்டு ப ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு அப்படியே அவன் வளர்ந்துக்கிட்டே வரும்போது அவனோட உடலில் வலிமை அதிகமாகிட்டே இருக்கும். பெற்றோருடைய உடல் வலிமை குறைஞ்சிட்டே போகும். பதினெட்டு வயசுலேயே அவன் ரொம்ப வலிமையானவன் ஆயிடுவான். ஒரு இருபது வயசுலலாம் பெற்றோர்களின் உடல் வலிமையை விட இவன் வந்து அதிகமான உடல் வலிமையை பெற்று விடுவான் இருபது இருபத்தஞ்சி வயசுலலாம். அப்போ பெற்றோர்கள் வந்து உடல் வலிமை குறைந்தவங்களாயிடுவாங்க. அப்போ வந்து சின்ன வயசில் த சின்ன வயசுன்னு காரணம் காட்டி நம்மளை அந்த பெற்றவங்க நம்ம வந்து அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, கெட்ட வார்த்தையால் திட்டுனாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, சூடு போட்டாங்க, அதெல்லாம் அவன் மனசுக்குள்ளே இருக்கும். அப்புறம் என்ன ஓஹோ இப்போ இவங்கள விடக்கூடாது, அப்போ இவங்களை அடிக்க இவங்கள வந்து நம்ம பழி வாங்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், பெற்றோர்கள் மீது தன்னுடைய பழி உணர்ச்சியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். அப்படி தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் ஏன் பெண்களை அடிமைப்படுத்தினார்கள், அது பெற்றோர்கள் மீது உள்ள அந்த பழி உணர்ச்சி, அதுதான் காரணமாக இருக்கிறது. அதனால் இயந்திர அறிவியல் உலகம் என்பது அதன் தன்மை என்பது, இயந்திர அறிவியல் உலகில் நிலவும் தன்மை என்பது, அன்பின் தன்மை என்பது வலிமையானவர்கள் எளிமையானவர்களை அடக்கி ஆள்வது. அப்போ தான் ஒரு வேலை வாங்க முடியும். ஏன் வந்து அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்குவதற்கு உங்களுக்கு அப்படி ஒரு மனப்பான்மை, அந்த ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தேவையாக இருக்குது. இயந்திர அறிவியல் உலகம் என்பது, உலக வாழ்க்கை என்பது இந்த மாதிரி கட்டிடங்களை கட்டணும், அப்புறம் வந்து நிறைய இந்த மாதிரி பாலம் எல்லாம் ரோடெல்லாம் போடணும், இந்த கட்டமைப்புகளை கட்டணும், வேலை வாங்கணும், தொழிற்சாலையில் வேலை வாங்கணும். அப்போ வந்து நீங்கள் வேலை வாங்குபவராக இருந்தால் நீங்கள் உடல் அளவில் வலிமையானவராக இருக்க வேண்டும். அல்லது உங்கள்கிட்ட ஆள் பலம் இருக்கணும். உங்கள்கிட்ட உடம்புல வலிமை இல்லைன்னா கூட உங்களால் பத்து பேரை பத்து பேர் நீங்கள் காசு கொடுத்தா வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியும். நீங்கள் மற்றவங்களை அடிமைப்படுத்தினா தான், அடிமைப்படுத்துவதற்கு நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கணும், அல்லது உங்கள்கிட்ட பொருளாதார வலிமை இருக்கணும். அதன் மூலம் உங்கள்கிட்ட உள்ள பொருளாதாரத்தை வச்சு பத்து பேரை கூலிக்கு வாங்கும், கூலிக்கு ஆள் ஆள் ஏற்பாடு பண்ணி செய்து அந்த அந்த வலிமையை காமிச்சு மற்றவங்கள நீங்கள் அடிமைப்படுத்தணும். இதுதான் இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்குவதற்கு இங்கே வலியவர்கள் எளிமை எளியவர்களை வேலை வாங்கணும், அடிமைப்படுத்தணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியும். அதனால தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வலிமையானவர்கள் எளிய எளியவர்களை அடக்கி ஆள்வது என்பது இங்கே இருக்கிற அன்பின் தன்மை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அதனால் இந்த அன்பு வந்து யாருக்குமே பிடிக்கல. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நிலவுகிற அன்பு இருக்குல்ல, அது வந்து யாருக்குமே பிடிக்கல. என்னடா இது, வலியவர்கள் வந்து எளியவர்களை அடக்கி ஆள்றாங்க, எளியவர்களை வந்து இளக்காரமாக பார்க்குறாங்க, கொல்றாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இப்போ சிறுபான்மையாக இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அடக்கி ஆள்றாங்க, அடிமைப்படுத்துகிறாங்க, கொல்றாங்க. இப்போ சிங்களவர்கள் தமிழர்களை கொல்றாங்க. அது மாதிரி வந்து பெரும்பான்மை இந்துக்களை வந்து இஸ்லாமியர்களை ச இந்தியாவில் வந்து ஒரு டார்கெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து வலிமையானவர்கள் வந்து எளியவர்களை வந்து இது பண்ணுறாங்களே, இதெல்லாம் வந்து இதுதான் வந்து இயந்திர அறிவியல் உலகத்தின் ஒரு போக்காக இருக்கிறது. அதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த அன்பின் தன்மை அப்படியாக இருக்கிறது. வலியவர்கள் வந்து எளியவர்களை அடக்கி ஆளணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியும். நாலு பேர்த்த வேலை வாங்கணும். அப்போ நீ வேலை வாங்குற நீ வந்து வலிமையானவராக இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்தவராக இருக்க வேண்டும். அப்போ தான் நீ சொ நீ நாலு பேரை வேலை வாங்கணும், அவங்களுக்கு கூலி கொடுக்க முடியும். அந்த பொருளாதாரம் உனக்கு இருக்கணும். இப்போ நாலு பேர் உனக்கு கீழே நாலு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த வலிமை உன்னிடம் வந்து விடுகிறது, அவர்களின் வலிமை உனக்கு வந்து விடுகிறது. நீ போய் உனக்கு இப்போ வந்து நீ சமைத்த உணவுகளை நீ சாப்பிட்ற, உப்பு போட்டு சமைத்த உணவுகளை நீ சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு உடலில் வலிமை அதிகமாகி விடுகிறது. ஒரு பத்தாளோட பலம் வந்துடுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பத்து ஆளாக வேலை வாங்குற அந்த பலம் உனக்கு வந்துடுது. பத்து ஆளோட பலம் உனக்கு வந்துடுது. உன்னுடைய உடல் உடல் வலிமை கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் உனக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், நம்மளால் பத்து பேரை வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்துடும். பத்து பேரை நீங்கள் வேலை வாங்குறீங்கனாலே அந்த பத்து பேரோட அந்த உடல் வலிமை உனக்கு வந்துருச்சு. இப்போ வந்து உனக்கு நூறு பேரோட வலிமை உனக்கு வரணுமா? ஒன்றும் இல்லை, உனக்கு கீழே நூறு பேரை வச்சு வேலை வாங்கு அப்படின்னா நூறு பேரோட வலிமை உனக்கு வந்துடும். நீ ஒரு நூறு பேருக்கு முதலாளி ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், நூறு பேரோட உடல் வலிமை உனக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நூறு பேருடைய ஆற்றல் உன்னிடம் இருக்கிறது என்று அர்த்தம். நூறு பேருடைய ஆற்றல் உனக்கு வரணும். இப்போ வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன், அவன் உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன், அவங்ககிட்ட வந்து லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அவனுடைய வலிமை என்பது அந்த லட்சம் மக்களுடைய வலிமை தான் அவனுடைய வலிமை. லட்சம் மக்களுக்கு என்ன வலிமை இருக்கும், உடம்புல உடம்புலையும் மூளையிலையும் என்ன வலிமை இருக்குமோ அந்த வலிமை அவனுக்கு சொந்தமானதாகிவிடுகிறது. அதனால தான் வந்து உன்னுடைய வலிமை அதிகமாக்க வேண்டுமென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உனக்கு கீழ் வேலை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நீ சொன்னால் செய்யக்கூடியவங்க நான் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு உன்னுடைய வலிமை அதிகரிக்கிறது. நீ சொன்னால் அங்கே செய்கிறதுக்கு ஒருத்தனும் கிடையாது அப்படின்னா, யாரும் உன்னை மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னா, நீ உன்னால் வந்து யாரையும் வேலை வாங்க முடியாது. உன்கிட்ட பொருளாதார வலிமை இல்லை, உன்கிட்ட பணம் இல்லை. பணம் வாங்கணும். நீ சொன்னால் வேலை செய்யணுன்னா உங்கள் இங்கே வந்து உனக்கிட்ட பணம் வேணும். பணம் இருந்தால் தான் நீ சொன்னதான் செய்வாங்க. அப்போ உனது வலிமையை அதிகரிக்க வேண்டுமென்றால் உன்னிடம் பணம் இருக்க வேண்டும். பணத்தை சம்பாதிக்க வேண்டும். பணத்தை சம்பாதிச்சு நீ ஒரு பத்து பேர்த்த வேலை வாங்குற அப்படின்னா அவங்களுக்கு கூலி கொடுக்குற. அப்போ நிரந்தரமாக நீ ஒரு நிறுவனத்தை உருவாக்கி நிரந்தரமாகவே அவங்கள வந்து நிரந்தர ஊழியர்களாக மாற்றி அவர்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறாய். நீ பணத்தையும் சம்பாதிக்கிறாய். அந்த பத்து பேரை வச்சு நீ பணத்தை சம்பாதிக்கிற, அதுலேருந்து அவங்களுக்கு கூலி கொடுக்குற அப்படின்னா உன்னுடைய வலிமை என்பது அந்த பத்து பேர் தான் உன்னுடைய வலிமை. உன்னுடைய வலிமை பத்து பேரோட வலிமை உன்னிடம் இருக்கிறது. அப்போ நூறு பேர் உனக்கு உனக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, உன்னுடைய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நூறு பேருடைய வலிமை உனக்கு இருக்கிறது என்று அர்த்தம். இந்த தனியார் முதலாளிகள், தனியார் கம்பெனிகள்லாம் ஏன் உருவாக்குறாங்கன்னா தன்னுடைய வலிமையை அதிகரி அதிகரிப்பதற்காக. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, தனி உடைமை. நான் என்ன சொன்னேன்னாக்கா தனியார் துறையே இருக்கக்கூடாது, அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தை துவங்க வேண்டும். தனியாக தனி ஆள் வந்து நிறுவனத்தை துவங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் ஏன்னா வந்து தனி நபர் வந்து எப்போவுமே தன்னை வந்து தனிமையாக உணர வேண்டும். தனிநபர் எப்பொழுதும் தன்னை தனிமையாகவே உணர வேண்டும். ஒவ்வொருத்தரும் தன்னை விட வலிமையானவர் எதுன்னா இந்த அரசாங்கம் தான் அப்படின்னு நினைக்கணும். இந்த தனியார், நான் ஒருத்தர் தனியாக ஒரு தொ தொழிற்சாலையை நிறுவுறாரு, ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நாம் வலிமையானவராக வேண்டும், இந்த அரசாங்கத்தை விட வலிமையானவராக மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அர இந்த அரசாங்கம் மாதிரி நாமளும் வலிமையானவராக மாற வேண்டும். அதனால் என்ன பண்ணுறாரு, தனியாக ஒரு தொழில் தொடங்கி தனக்கு கீழே பத்து பேரை வேலைக்கு வைக்கிறாரு. அப்புறம் அதோட எண்ணிக்கை அதிகப்படுத்துறாரு. பத்து பேருங்கிறது நூறு பேர் ஆகுது, நூறு பேருங்கிறது ஆயிரம் ஆகுது, ஆயிரம் ஆகுங்கிறது லட்சம் ஆகுது. லட்சம் பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ரெண்டு லட்சம் பேர்லாம் சில ப கோடீஸ்வரர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. உலகத்தின் கோடீஸ்வரர்கள் இருக்காங்க.
முதல் கோடீஸ்வரர்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழே ரெண்டு லட்சம் பேர் வேலை பார்ப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு போட்டியாக மாறுறாங்க அவங்க. அவருடைய தனி ஒரு தனி மனிதர் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் தான் வந்து தனக்கு கீழே நிறைய பேரை வேலை வேலை வாங்கும். அரசு ஊழியர்களோட எண்ணிக்கை தான் ஒரு அரசாங்கத்தின் வலிமை. அரசாங்கம் சொல்கிறத செய்கிறது யார்? அரசு ஊழியர்கள். அதுக்காக தான் அவங்க அரசு ஊழியர்களை நியமிக்கிறாங்க. அப்போது வந்து அவர் அரசாங்கத்தின் வலிமை என்பது என்னன்னாக்கா அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை தான் அரசாங்கத்தின் வலிமை. இப்போ மக்கள் சொன்னதை செய்வாங்க அப்படின்னா ம அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்காக உழைக்கிறாங்க பாருங்கள் அரசு ஊழியர்கள், அவங்க வந்து நாள் முழுதும் உழைச்சிட்டே இருப்பாங்க. அப்போது அதுக்கு வந்து ஏன் உழைக்கிறாங்க? அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்க, அதனால் அவங்க உழைக்கிறாங்க. மக்கள் வந்து உங்கள் அவங்களோட தேவைகளை பெறுறதுக்காக ஒரு தேவைகளை பெறுறதுக்காக அரசு அரசாங்கத்தை நாடுவாங்களே தவிர அரசாங்கம் சொன்னால் செய்யணும் அப்படிங்கிறது வந்து, அதாவது உழைப்பை கொடுக்கணும், ஒரு பல மணி நேர உழைப்பை அரசாங்கம் வந்து பொதுமக்கள் அரசாங்கத்திற்காக பொதுமக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் யார் கொடுப்பாங்கன்னா அரசு ஊழியர்கள் கொடுப்பாங்க. அதனால் ஒரு ஒரு அரசாங்கத்தின் வலிமை என்பது என்னன்னாக்கா அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை தான் அரசாங்கத்தின் வலிமை. ஒரு அரசாங்கங்கிறது எப்படிப்பட்ட வலிமைன்னா, ஒரு அரசாங்கத்திற்கு கீழே பத்து ஒரு பத்து லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுதான் அரசாங்கத்தின் வலிமை. அரசாங்கம் சொன்னால் அவங்க செய்வாங்க. ஒரு அரசாங்கங்கிறதே யார்? அந்த பத்து லட்சம் பேர் தான். இந்த அரசு ஊழியர்களாக இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் இப்போ அரசாங்கத்தின் வலிமை. இப்போ அரசாங்கத்தில் வந்து யாருமே அரசு துறையே கிடையாது. பள்ளிக்கூடம் எல்லாம் தனியார் மயமாயிடுச்சு, மருத்துவமனை எல்லாம் தனியார் மயமாயிடுச்சு, அப்புறம் தாசில்தார், இந்த அலுவலகம் எல்லாம், கலெக்டர் ஆஃபீஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் தனியார்கிட்ட விட்றீங்க. அரசாங்கம் அரசாங்க ஊழியர்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கத்துக்கு வலிமையே இல்லை. அரசாங்கம் வந்து அதுக்கு வலிமையே இல்லை. அந்த வலிமையை அது தனியார் மயமாக்கிடுச்சு. அரசாங்கம் தனது வலிமையை தனியாரிடம் விற்றுவிட்டது என்றுதான் அதன் பொருள். தனியார் மயம்னா என்னென்ன என்ன அதன் பொருள்னாக்கா, அரசாங்கம் தனது வலிமையை தனியாரிடம் விற்று விடுகிறது, தனியார் தனியாரிடம் ஒப்படைத்து விடுகிறது அப்படின்னு தான் அதோட அர்த்தம். அப்போ இந்த தனியார் மயமானது எவ்வளவு கேவலமான ஒரு கோழைத்தனமான நடைமுறை பாருங்கள். ஒரு அரசாங்கத்துக்கு அறிவே இல்லைங்கிறதுக்கு, ஒரு அரசை ஆட்சி செய்கிறவர்களுக்கு அறிவே இல்லைங்கிறதுக்கு என்ன கா என்ன உதாரணம் அப்படின்னா, இந்த அரசு துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறாங்க பாருங்கள். அதுதான் ஒரு அரசாங்கம் வலிமையானதாக இருக்க வேண்டும், அங்குள்ள நடைமுறைகளை கட்டுப்படுத்த வேண்டும், ஒரு மக்கள் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத அந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தணும்னா அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும், அரசு துறைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். ஒரு ஒரு ட்ரெயின் ரயில்வே துறை, ஒரு போக்குவரத்து துறை, அப்புறம் கல்வி, மருத்துவம், சட்டம், அப்புறம் இன்னும் நிறைய நிர்வாகங்கள்லாம் இருக்குது. எல்லாம் இப்படி எல்லாத்தையும் வந்து படிப்படியாக அரசு அரசாங்கத்தோட எண்ணிக்கை அதிகரித்துக்கிட்டு இந்த நாட்டை ஏன் மக்கள் காப்ப இந்த மக்களை ஏன் வந்து அரசால் கட்டுப்படுத்த முடியல? ஏன்னா அந்த இங்கே எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு அரசு துறை அரசாங்கத்தால் ஏன் ம அரசாங்கத்தால் ஏன் மக்களை கட்டுப்படுத்த முடியலன்னா, ஆட்சி அந்த அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, அரசு துறைகளின் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, எல்லாமே தனியார் துறையாக இருக்குது. அவர்களை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீர்கள்? அவர்கள் சொன்னால் ஒன்று, அப்போ அரசு சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை, அரசு துறைகளின் எண்ணிக்கையை கட்டு அதிகமாக்கிட்டிங்கன்னா அவங்க சொன்னால் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இப்போ ஒரு ஆசிரியர்கள் பள்ளியில் வேலை பார்க்குறாங்க, எல்லோரும் வந்துருங்க வேலைக்கு வாங்க, சனிக்கிழமை ஒர்க்கிங் டே அப்படின்னா எல்லோரும் வந்துடுவாங்க, சொன்னால் கேட்பாங்க. மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொன்னால் கேட்பாங்களா? ஏன்னா அவங்க அரசு பணியாளர்கள் கிடையாது. அரசு ஆனால் மக்களில் இருக்கிற அரசு பணியாளர்கள் அரசாங்கம் சொன்னால் கேட்கணும். அப்போது அரசாங்கம் வந்து இந்த மக்களை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால், எளிதாக கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அரசு பணியாளர்களின் எண்ணிக்கையை க அதிகப்படுத்தணும். மக்கள் மட்டும் மக்கள் சட்டத்திட்டங்களை கட்டுப்படுவாங்க, கட்டுப்பட்டு நடந்து போவாங்க. ஒரு அரசாங்கம் விதிக்கிற சட்டத்திட்டங்களை மக்கள் மதிப்பாங்களே தவிர, ஒரு அரசாங்கம் சொன்னால் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பாங்களா? எல்லோரும் வந்து வந்து ஏரியில் வந்து வேலை பாருங்கள், ஏரியை நோண்டுறோம் வந்து வேலை பாருங்கள் அப்படின்னா மக்கள் வருவாங்களா? அதனால் வந்து அரசாங்கம் சொன்னால் யார் கேட்பாங்கன்னா அரசு பணியாளர் தான் கேட்பாங்க. அரசில் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க தான் அரசாங்கம் சொன்னால் கேட்பாங்க, கட்டுப்பட்டு உழைப்பாங்க. ஒரு அரசாங்கத்தோட வலிமைங்கிறது என்னென்னாக்கா அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை தான் அரசாங்கத்தோட வலிமை. அதனால் வந்து அரசு பணியாளர் அரசு துறைகளை அதிகப்படுத்த வேண்டும், அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அப்படின்னா இந்த நாட்டை வந்து எளிதாக கட்டுப்படுத்திடலாம். நீங்கள் எல்லாத்தையும் தனியார் துறையிட்ட விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அரசாங்கத்துக்கு செல்லா காசாகிடும், அதுக்கு அதிகாரத்துக்கு மதிப்பே இருக்காது. அது இங்கே அது வந்து இங்கே மக்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதனால் வந்து அரசு பணியாளர்களின் அரசு துறைகளின் எண்ணிக்கை அதை அரசு மயமாக்க வேண்டும். எல்லா துறைகளையும் அரசு மயமாக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? இன்றைக்கெல்லாம் முடியும். எல்லா துறைகளும் ஒரு மளிகை கடையை கூட நீ நினச்சா அரசு பணியாளர்களாக மாற்றலாம், அரசு துறையாக மாற்றலாம். ஒரு காய்கறி வியாபாரம், வியா விவசாயத்தை வந்து அரசு பணியாக மாற்றி விட வேண்டும், அரசாங்கம் கைப்பற்றணும். அப்படி ஒரு இந்த இங்கே எட்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எத்தனை அந்த நீங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த அரசாங்கத்திற்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த மக்கள் வந்துடுவாங்க. எத்தனை பத்து லட்சம் பேர் இருக்கிறீங்க, கூட ஒரு ஒரு கோடி பேரை நீங்கள் வந்து ஒரு அரசு பணியாளர்களாக மாற்றுறீங்க. விவசாயத்தெல்லாம் வந்து அரசு பணியாக மாற்றி விவசாயிகளை வந்து அரசு பணியாளர்களாக மாற்றும் போது அப்புறம் வந்து போக்குவரத்து துறை அனைத்தும் வந்து அரசு பணி தான். தனியார் துறையில் வந்து இருக்கிற போக்குவரத்து வாகனங்களெல்லாம் இப்போ வாங்கி அரசு பணியாக மாற்ற வேண்டும், அரசு பணியாளர்களாக மாற்றணும். அப்படி வந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் அரசு பணியாளர்களாக மாற்றிட்டு அரசு துறைக்கு சொந்தமான துறையாக மாற்றிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அரசு பணியில் அரசாங்க ஊழியர்கள் மொத்தம் இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, நாலு கோடி பேர் இருக்காங்க, அஞ்சு கோடி பேர் இருக்காங்க. அப்படி எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க எல்லாருமே அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க.
அப்போ அரசாங்கம் வந்து இந்த மக்களை நிர்வகிப்பது எளிது. அவங்க சொன்னால் கேட்பாங்க. அரசாங்கம் இப்போ அரசு பணியாளர்கள் வந்து ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட்டாக்கா அவங்களுக்கு உடனே நடவடிக்கைகள் வந்துடும். அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது போராடினாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க பணிக்கு வந்து பணி செய்வதில் சிக்கல் சிக்கல் வந்துடும். அரசு பணி செய்வதில் சிக்கல் வந்துடும். இப்போ ஒரு அரசாங்கத்தை எளிதாக ஒரு அரசாங்கத்தால் அரசு பணியாளர்களை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். ஆனால் த பொதுமக்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க நாங்கள் ஏன் அரசாங்கம் சொன்னால் கேட்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஒரு அரசு பணியாளர்கள் அரசு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க வந்து அரசாங்கம் சொன்னால் கேட்கணும். கேட்கலன்னா அவங்களுக்கு அந்த வேலை போயிடும். அந்த பயம் அரசு பணியாளர்களுக்கு இருக்கும். அதனால் அரசாங்கத்துக்கு பயந்தே தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்க மாட்டாங்க. ஒரு அரசாங்கத்துக்கு பயந்துக்கிட்டே அவங்க ஒரு பணி ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனால் தனியாரில் வேலை பார்க்குறவங்க வந்து அரசாங்கத்துக்கு பயப்பட மாட்டாங்க. அவங்க அந்த தனியார் துறைக்கு பயப்படுவாங்க. தனியாக தனது அவங்களுக்கு பயப்படுவாங்களே தவிர ஒரு அரசு அரசாங்கத்துக்கெலாம் பயப்பட மாட்டாங்க. அதனால் மக்களை வந்து அரசாங்கத்துக்கு பயப்பட வைக்கணும். தன்னை விட வலிமையானது அரசாங்கம் அப்படின்னு உணர வைக்கணும். இங்கே என்னென்னா தனியார் துறையை நம்ம வந்து ஆரம்பிச்சிருந்தோம். தனியார் ஒரு தனியார் ஒருத்தர் தொழில் தொடங்குறாருன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அரசாங்கத்திற்கு போட்டியாக இன்னொரு அரசாங்கத்தை உருவாக்குகிறார். ஒரு அரசாங்கம் தான் வலிமையானதாக இருக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, நீ வந்து உன்னோட அரசாங்கத்தின் கீழே ரெண்டு லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்களா, நான் வந்து அதே மாதிரி மூணு லட்சம் பேரை வேலை வாங்கி நான் எனக்கு கீழே வந்து வேலையாட்களை நியமித்து நான் வந்து அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய தொழிலதிபராக நான் மாறிட்டேன் அப்படின்னா அப்போ அரசாங்கத்தை நான் வெற்றி கொண்டவன் ஆகிவிடுவேன். அரசாங்கம் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அரசாங்கத்தை விட வலிமையானவராக நான் மாறிவிடுவேன். இப்போ இந்த மாதிரி சுய தொழில் தொடங்குறவங்கலாம் தனித்தனி அரசாங்கத்தை உருவாக்குகிறார்கள். தனக்கு கீழே நாலு பேரை வச்சு வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அரசாங்கமாக செயல்பட வேண்டும். நான் இப்போ அரசாங்கத்தை கைப்பற்றணும்னா அதுக்கு அரசியலில் சேரணும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அது ஒரு அது ஒரு மெத்தடு, அது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை என்னன்னாக்கா அது வந்து நீங்கள் ஆட்சியை கைப்பற்றுறீங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, அது வந்து தற்காலிக மக்கள் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் தான் நீங்கள் ஆட்சியாளர்கள். அது மாதிரி இன்னொரு வழிமுறை என்னன்னாக்கா நீங்கள் சுயமாக தொழில் ஆரம்பிங்க. தொழில் ஆரம்பித்து உங்கள்கிட்ட பத்து பேரை வேலைக்கு வைங்க, அந்த எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போங்க. பத்து பேர் தான் உங்களுடைய வலிமை. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்குறாங்களா, அப்போ இந்த நாலு பேர் தான் உங்களுடைய வலிமை. உங்களுக்கு கீழே அப்போ நாலு பேர் நாற்பது பேர் ஆகுறாங்களா, அப்போ உங்கள் வலிமை அதிகரித்து விட்டது. நீங்கள் சொன்னால் நாற்பது பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்க, அந்த நாற்பது பேர் கேட்பாங்க. அப்புறம் நாற்பது பேர் நானூறாக மாறுது, நானூறு பேர் நாலாயிரம் பேராக நாலு லட்சம் பேராக மாறிச்சுன்னு உங்கள் வலிமை அதிகரித்துக்கொண்டு நீங்கள் சொன்னால் நாலு லட்சம் பேர் கேட்பாங்க. நாலு லட்சம் பேர் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். உங்கள் வலிமை பாருங்கள், உங்களுடைய உடல் வலிமை எந்த அளவுக்கு, உடல் வலிமை மன வலிமை வந்து நாலு லட்சம் பேருக்கு நாலு லட்சம் பேரை கட்டுப்படுத்துது. நீங்கள் சொன்னால் நாலு லட்சம் பேர் கட்டுப்படுது கட்டுப்படுவாங்க.
அப்போ ஒரு அரசாங்கம் அப்போ அந்த மாதிரி தனியார் துறையை ஊக்குவிக்கவே கூடாது. அரசாங்கம் வந்து அப்புறம் தனியார் துறை தனியார் துறையிடம் வந்து கைகட்டி நிற்க வேண்டியது வந்துடும். தனியார் துறையின் தயவை எதிர்பார்த்து அது நிற்க வேண்டியது. அப்புறம் அரசாங்கத்தால் ஒரு சரியாக ஆட்சி பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், தனியார் துறையை ஊக்குவிக்காமல் அரசு து அரசு துறையை அதிகப்படுத்த வேண்டும். அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு ஒரு இப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டின் வலிமை என்பது என்ன? இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அரசாங்கத்தில் பணி செய்கிறாங்க? பத்து லட்சம் பேர் செய்கிறாங்களா? அப்போ அதுதான் தமிழ்நாட்டோட வலிமை. இப்போ வந்து சரி, கர்நாடகாரத்தில் கர்நாடகாவில் அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை பன்னெண்டு லட்சம் பேராக இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பேர்னா அப்போ கர்நாடகா தான் வலிமையானது. அது மாதிரி வந்து இப்போ ஒரு உத்தரப்பிரதேசத்தில் அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அஞ்சு லட்சம் பேர் தான் அப்படின்னா, அப்போ உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு தான் வலிமையானது. ஏன்னா தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு அது அர்த்தம். அதனால் வந்து அற ஒரு அற ஒரு நாடு வந்து வலிமையானதாக இருக்கிறது என்றால் அந்த சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். அரசு பணியாளர்கள் சொன்னால் கேட்பா, அரசாங்கம் சொன்னால் கேட்பாங்க. அரசாங்கத்துக்கு மேலே ஒரு பயம் இருக்கும். மக்களுக்கு அந்த பயம் ஏன் இல்லை அப்படின்னா, அரசாங்கத்தின் மேலே பயம் இல்லை அப்படி ஏன்னா அவங்க ஒன்றும் அரசாங்கத்தில் வேலை பார்க்கல. நிறைய மக்களுக்கு ஏன் பயம் இல்லை அப்படின்னா, அரசு பணியாளர்களாக இல்லாத மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது ஏன் பயம் இல்லை என்றால், அவங்க அரசாங்கம் சொன்னால் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அரசாங்கத்துக்கு மேலே அவங்களுக்கு ஒரு பயமே கிடையாது. ஆனால் அரசு பணியாளர்களுக்கு இருக்கும். அந்த பயம் உடையவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அரசாங்கத்தின் மீது ஒரு பயம் இருக்கு பாருங்க, அப்படிப்பட்ட அதான் மரியாதை, அதுதான் பாதுகாப்பு. ஒரு அரசாங்கத்துக்கு எது மரியாதைன்னா, அரசாங்கத்துக்கு பயப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு மரியாதை, பலம் பலம் கூடிக்கிட்டே போகும். அப்போ இந்த தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக வர வேண்டுமென்றால் ஒன்றும் இல்லை, அரசு துறையை அதிகமாகிக்கிட்டே போகணும். எதையெல்லாம் அரசு துறையாக மாற்ற வேண்டுமோ அதையெல்லாம் அதிகமாக்கிட்டே போகும்போது இங்கே வந்து ஒரு கோடி பேர் அரசு பணியாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா, மற்ற மாநிலத்தில் பத்து லட்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை வந்து யாராலையும் டச் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து எங்கேயோ போயிடுவாங்க. அப்படி ஒரு கோடி பேர், ரெண்டு கோடி பேர் விவசாயத்தை விவசாயம் செய்பவர்கள் அத்தனை பேத்தையும் விவசாயம் சார்ந்த அனைத்து தொழில்களையும் அரசு பணியாக மாற்றுங்க. அந்த காய்கறியை உற்பத்தி பண்ணுற விவசாயம் விளைய வைப்பது, அப்புறம் வந்து கா காய்கறிகளை வியாபாரம் செய்கிறாங்க பாருங்கள் மார்க்கெட்டில், அவங்களையும் அரசு பணியாளர்களாக மாற்றுங்க. வே வேலை செய்கிற மட்டும்தான் இந்த விவசாயிகளோட வேலை. அதெல்லாம் கொள்முதல் பண்ணுறது, அதை விற்பனை செய்வது, ஏற்றுமதி பண்ணுவது, இறக்குமதி ப இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் விற்பனை செய்வது, இப்படி எல்லா வேலைகளையும் அரசு பணியாளராக மாற்றும் போது அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இங்கே விவசாயமும் முன்னேறும், உணவு உற்பத்தி அதிகமாகும். நிறைய பேருக்கு வந்து பணம் இல்லாதனால விவசாயம் பண்ண முடியல. முதலீடு போட்டு பண்ணுற தொழில் தான் விவசாயம். அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு விவசாயம் பண்ணால் உங்களுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் வேணும். நிறைய விவசாயிகள்கிட்ட பணம் இல்லை. பணம் இல்லாமல் மலிவான விவசாயத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. குறைந்த முதலீடு தேவைப்படுகிற ஒரு விவசாயத்தை தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மக்களுக்கு தேவையா இல்லையா அதை பற்றி அவங்க விவசாயம் பண்ணணும், அவங்களுக்கு அதுதான் அவங்களுக்கு தொழில். ஆனால் இப்போ அவங்க கையில் பணம் இல்லை, அப்போ குறைந்த பணம் தான் இருக்குது. அதை வச்சு அவங்க ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விவசாயத்தில் நெல் நெல் விதைச்சி விடு, ஏன்னா அது நெல் தானே, அது ஒரு ஒரு ரெண்டு கிலோ நெல்லை வச்சுட்டு ஒரு வயலில் தூவி விட்டாச்சுன்னா அது முளைக்கும், தண்ணி பாய்ச்சி. இப்போ குறைந்த முதலீடு. அப்புறம் அதுக்காக தேவையில்லாமல் குறைந்த முதலீடு தேவைப்படுகிற உணவுப் பொருட்களை அவங்க உற்பத்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க பணம் இல்லாதனால. அதாவது இந்த மக் அரசாங்கம் என்பது விவசாயத்தை கைப்பற்றாமல் விவசாயிகளிடம் அந்த விவசாயத்தை விடும்போது விவசாயிகள் என்ன அடிப்படையில் அவங்க உணவை உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு விவசாயத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. குறைந்த முதலீடு, பணம் இல்லைன்னா சும்மா கிடப்பாங்க, தரிசாக கிடக்கும். பணம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் ஒரு அரசாங்கம் வந்து விவசாயத்தை கைப்பற்றும் போது அரசாங்கத்திட்ட நிறைய பணம் இருக்குது. அப்போ மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வந்து நல்ல முதலீடு பண்ணுற வசதி அரசாங்கத்தில் இருக்கிறதுனால ஒரு மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களால உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் விவசாயத்தை மட்டும் தர விவசாயத்தை வந்து நீங்கள் எதை மற்றவங்ககிட்ட விட்டாலும் சரி, கல்வி, விவசாயம், மருத்துவம், நீதி, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து அரசாங்கம் தான் வச்சுருக்கணும். அது மாதிரி அரசு துறைகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. மக்களை ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம், ஈஸியாக கண்காணிக்கலாம், வலிமை அதிகரிக்கும், அரசாங்கத்தின் வலிமை அதிகரிக்கும். ச ஒரு நலத்திட்டங்கள் எல்லாம் கரெக்டாக மக்களுக்கு போய் சேரும். இப்படி ஒரு அரசாங்கம் தனது வலிமையை, அப்போ தான் அரசாங்கத்தை பார்த்தா அவர் பயப்படுவாங்க. மங் சட்ட ஒழுங்கை வந்து சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அரசு பணியாளர்கள் வந்து ஏதாவது குற்றம் செய்வதில் வந்து எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஏதாவது குற்றம் செஞ்சுட்டு இருந்தாக்கா ஏதாவது அரசு வேலை போய்விடும், பறி போய்விடும், அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. அந்த மாதிரி பயமுடையவர்களின் எண்ணி அரசாங்கத்தை பார்த்து பயப்படுகிறவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அப்போ அரசு பணிகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அரசு பணி செய்கிறவர்களெல்லாம் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கிறவர்கள் எல்லாம் சபிக்கப்பட்டவர்கள் என்பது போல தான் இங்கே இருக்குது. தனியார் துறையெல்லாம் ஒரு கொத்தடிமை மாதிரி தான், சந்தோஷமாகவே இருக்க முடியாது. எப்போதும் அச்சுறுத்தி மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. மிரட்டி வேலை வாங்குறது, க சித்திரவதைப்படுத்துறது, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி.